உபவாசம் என்பதை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உபவாசம், மோசேயின் உபவாசத்தை குறித்து பார்த்தோம். இப்போது நமது எஸ்தரின் உபவாசம். பாருங்கள், வேதாகமத்திலே ஒரு பெண்ணினுடைய உபவாசத்தின் மூலமாக ஒரு முழு குலமும், அதாவது யூத குலம் முழுவதுமாக எப்படி மீட்கப்பட்டது, அழிவிலிருந்து எப்படி மீட்கப்பட்டது என்பதை சொல்வதற்கான ஒரு புஸ்தகம்தான் இந்த எஸ்தரின் புஸ்தகம்.
In the days of Ahasuerus, king of Persia, the Jews who had been carried away captive into Babylon had spread throughout all the eastern provinces.
பாருங்கள், முழு யூத குலத்தையும் ஒரு பெண்ணானவள் எப்படி மீட்டாள், தன்னுடைய மூன்று நாள் உபவாசத்தின் மூலமாக எப்படி மீட்டெடுத்தாள் என்பதை குறித்து தான் இந்த எஸ்தரின் புஸ்தகம் விளக்குகிறது.
There were several authorities in each division, for they bowed to no one, but worshipped only their God, as
நீங்கள் ஓய்வு நேரத்தில் இந்த எஸ்தரின் புஸ்தகத்தை படித்து பார்த்தீர்கள் என்றால் மிக மிக உங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் புரியும். மிக அருமையான புஸ்தகம் இது. இந்த எஸ்தரின் புஸ்தகம் உபவாசத்துக்கு மட்டுமல்ல, எப்படி தேவ ஜனங்களை தேவன் மீட்டெடுக்கிறார் என்பதை குறித்தும் அவர் அங்கே அங்கே அந்த காரியங்களை அழகாக விளக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் காணலாம். பாருங்கள், இங்கே எஸ்தரின் உபவாசம் எதற்காக என்றால் யூத ஜனத்துக்கான அவர்களை மீட்கக்கூடியதான ஒரு உபவாசமாகத்தான் இங்கே தன்னை சேர்ந்த தன் குல மக்களை காக்கக்கூடியதான ஒரு உபவாசத்தினான உபவாசத்தின் மூலமாக அவர்களை அழிவிலிருந்து மீட்டக்கூடியதான ஒரு பெண்ணின் காரியத்தை குறித்து தான் இங்கே நாம் சொல்ல வருகிறேன்.
The land of the king was princes wise men, for these were dangerous times.
பாருங்கள், இந்த Esther புஸ்தகத்திலே மூணாம் அதிகாரத்திலே நாம் பார்த்தோம் என்றால் அங்கே அங்கே ஒருத்தர் இருக்கிறான் பாருங்கள்.
It was decreed that no one, regardless of the person's position, should approach the king without invitation.
அவன் யார் என்று பார்த்தீர்கள் என்றால் ஆமான் என்ற ஒரு மனுஷன். பாருங்கள், இந்த ஆமானை அந்த ராஜா பாருங்கள் பிரபுக்களுக்கு, அதாவது சகல பிரபுக்களுக்கு மேலாக அவனை உயர்த்தி வைத்தார் என்று அங்கே பார்க்கிறோம்.
Despised the cause of Persia.
Esther மூணாம் அதிகாரத்திலே அந்த ஒன்றாம் வசனத்திலிருந்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும் இந்த ஆமான் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்.
He found beautiful.
பாருங்கள், அவனை எப்படி ராஜா உயர்த்தி வைத்தார் என்பதை நாம் அங்கே பார்க்கிறோம்.
Sweet
ஆனால் இந்த மொர்தெகாய் மட்டும் ஆமானை வணங்கவில்லை என்பது அங்கே நாம் பார்க்கிறோம்.
The queen
இப்படியே நடந்து கொண்டிருக்கும் போது இந்த ஆமான் எப்படிப்பட்ட பாருங்கள், இந்த மொர்தெகாய் என்ற அந்த ஒரு மனுஷன் தன்னை வணங்காதனாலே அவன் எவ்வளவாக வஞ்சக எண்ணம் கொண்டு வன்மம் கொண்டு தன்னை அவன் வணங்கவில்லை, மொர்தெகாய் வணங்கவில்லை என்பதற்காக எல்லோரும் தன்னை மரியாதை கொடுக்கிறார்கள், அவன் மட்டும் வணங்கவில்லையே என்பதற்காக அவனுடைய குலத்தையே, அவன் யூத குலத்தைச் சேர்ந்தவன் என்று தெரிந்து கொண்டு அந்த குலத்தையே, அந்த சமுத அந்த சமூகத்தையே, அந்த ஜனத்தையே, ஜனத்திரளையே அழிக்க வேண்டும் என்று சொல்லி ராஜாவிடம் சென்று பாருங்கள், அவன் சொன்ன காரியங்கள் பாருங்கள். எஸ்தர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை பாருங்கள். அப்போது ஆமான் அகசுவேர் ராஜாவை நோக்கி, உம்முடைய ராஜ்யத்தின் சகல நாடுகளிலும் உள்ள ஜனங்களுக்குள்ளே ஒருவித ஜனங்கள் சிதறுண்டு பரம்பி இருக்கிறார்கள். அவருடைய வழக்கங்கள் சகல ஜனங்களுடைய வழக்கங்களுக்கும் விகற்பமாய் இருக்கிறது. அவர்கள் ராஜாவின் சட்டங்களை கை கொள்வதில்லை. ஆகையால் அவர்களை இப்படி விட்டிருக்கிறது ராஜாவுக்கு நியாயமல்ல. ராஜாவுக்கு சம்மதியானால் அவர்களை அழிக்க வேண்டும் என்று எழுதி அனுப்ப வேண்டியது. அப்போது நான் ராஜாவின் கஜானாவிலே கொண்டு வந்து செலுத்த பதினாயிரம் தாலந்து வெள்ளியை எண்ணி காரியக்காரி கையிலே கொடுப்பேன் என்றான். பாருங்கள், அதாவது ஒரு மொர்தெகாய் என்ற அந்த மனுஷன் தனக்கு மரியாதை செலுத்தவில்லை என்பதற்காக அந்த மொர்தெகாய் உள்ள அந்த முழு கோத்திரத்தையும் முழு குலத்தையும் கூட அழிக்கும்படியான காரியத்துக்காக அவன் தன்னை பாருங்க ராஜாவிடத்தில் எப்படிப்பட்டதான காரியத்தை சொல்லி ராஜாவிடத்திலிருந்து அந்த காரியங்களை அவன் வாங்கிக் கொள்கிறான் என்று பாருங்கள். உடனே ராஜா என்ன பண்றாரு, தன்னிடத்தில் இந்த மோதிரத்தை கழட்டி கொடுத்து நீ என்ன வேணுமானும் செய் என்று சொல்லி அங்கே அவன் அந்த காரியத்துக்கு என்று அவர் முத்திரை போடுகிறார் என்று பார்க்கிறோம். பாருங்கள், அதற்கப்புறம் பாருங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். பன்னெண்டாம் வசனத்தை பாருங்கள். முதலாம் மாதம் பன் பதிமூன்றாம் தேதியிலே ராஜாவின் சம்பிரதிகள் அழைக்கப்பட்டார்கள். ஆமான் கற்பித்தபடியெல்லாம் ராஜாவின் தேசாதிபதிகளுக்கு ஒவ்வொரு நாட்டின் மேல் வைக்கப்பட்டிருக்க துரைகளுக்கும் ஒவ்வொரு ஜனத்தின் பிரபுக்களுக்கும் அந்தந்த நாட்டில் வழங்கும் அட்சரத்திலும் அந்தந்த ஜாதியார் பேசும் பாஷையிலும் எழுதப்பட்டது என்னன்னா பாருங்க, ராஜாவாகிய அகஸ்வேரின் பேரால் அது எழுதப்பட்டு ராஜாவின் மோ மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்டது. ஆதார் மாதமான பன்னிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியாகிய ஒரே நாளிலே சிறியோர் பெரியோர் குழந்தைகள் ஸ்திரீகள் ஆகிய சகல யூதரையும் அழித்து கொன்று நிர்மூலமாக்கவும் அவர்களை கொள்ளையிடவும் அஞ்சற்காரர் கையிலே ராஜாவின் நாடுகளுக்கெல்லாம் கட்டளைகள் அனுப்பப்பட்டது. அந்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சகல ஜனங்களுக்கும் கூறி அறிவிக்கிறது கொடுக்கப்பட்ட கட்டளையின் நகல் இதுவே. இது ஒவ்வொரு நாட்டிலும் பிரசித்தம் பண்ணப்பட்டது. அந்த அஞ்சற்காரர் ராஜாவின் உத்தரவினால் தீவிரமாய் புறப்பட்டு போனார்கள். அந்த கட்டளை சூசான் அரண்மனையில் பிறந்தது. ராஜாவும் ஆமானும் குடிக்கும்படி உட்கார்ந்தார்கள். சூசான் நகரம் கலங்கிற்று. பார்த்தீங்களாங்க, எப்படிப்பட்டதான காரியம் பாருங்க. ஒரு முழு குலத்தையே யூத மக்களை அனைவரையுமே அழிக்கக்கூடியதான ஒரு காரியத்தை ஆமான் ராஜாவின் கையிலிருந்து எவ்வளவு எளிதாக அவன் எடுத்துக்கொள்கிறான் என்று பாருங்க. அப்போது நடந்ததையெல்லாம் எஸ்தர் நாலாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா நடந்ததையெல்லாம் மொர்தெகாய் கேள்விப்பட்டு அவன் உடனே அலறி பாருங்க, அவன் உடனே உபவாசம் இருக்கிறார், ரெட்டை உடுத்திருக்கிறார். அப்போ தான் ராஜாத்தி எல்லாத்தையும் அனுப்புகிறாங்க. ஏன்னா ராஜாத்துக்கு எதுவுமே தெரியலை, ஏன் என்ன ஆச்சு அப்படின்லாம் கேட்குறாங்க. கேட்கும்போது அங்கே சொல்லப்படுகிற காரியங்கள் வாசித்தால் தெரியும் மொர்தெகாய் என்னென்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். எல்லாவற்றையும் சொல்லி நீ வந்து அதில் சொல்லப்பட்டிருக்க காரியங்களை பாருங்கள். மிக மிக அருமையான காரியம் பாருங்கள். எஸ்தர் நாலில் பதினொன்றில் பார்த்தீங்கன்னா அப்போது எஸ்தர் ராஜாத்தி சொல்கிறாரு பாருங்கள், யாராவது அழைக்கப்படா அழைப்பிக்கப்படாமல் உள் முற்றத்தில் ராஜாவினிடத்தில் பிரவேசித்தால் புருஷனாகிலும் ஸ்திரீயாகிலும் சரி, அவர்கள் பிழைக்கும்படி அவர்களுக்கு ராஜா பொற்செங்கோலை நீட்டினால் ஒழிய மற்றபடி சாக வேண்டும் என்கிற ஒரு தவறான சட்டம் உண்டு. இது ராஜாவின் சகல ஊழியக்காரருக்கும் ராஜாவினுடைய நாடுகளுள்ள சகல ஜனங்களுக்கும் தெரியும். நான் இந்த முப்பது நாளளவும் ராஜாவினிடத்தில் வரவழைக்கப்படவில்லையே என்று சொல்ல சொன்னாள். எஸ்தரின் வார்த்தைகளை மொர்தெகாய் தெரிவித்தார்கள். மொர்தெகாய் எஸ்தருக்கு திரும்ப சொல்ல சொன்னது, நீ ராஜாவின் அரண்மனையில் இருக்கிறதுனால் மற்ற யூதர் தப்பக்கூடாதிருக்க நீ தப்புவாய் என்று உன் மனதிலே நினைவு கொள்ளாதே. நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்போது நீயும் உன் தகப்பனும் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாக இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமோ, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான்.
பார்த்தீங்களாங்க, இதில் நான் படித்ததில் ஒரு காரியத்தை நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல, ஆனால் நான் அந்த காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேங்க. பாருங்கள், மொர்தெகாய் எஸ்தர் ராஜாத்தின் இடத்துல சொல்கிறாங்க, நீ ராஜாவினுடைய இடத்துல போய் இந்த காரியத்தை மாற்றும்படி நீ ஏதாவது செய்யின்னு சொல்லி மொர்தெகாய் வந்து ராஜா திட்ட, அதாவது எஸ்தர்கிட்ட சொல்கிறாங்க. எஸ்தர் என்ன சொல்கிறாங்க, நான் ராஜா சமூகத்தில் போகிறதுக்கு எனக்கு பர்மிஷனே கொடுக்கலையே, ராஜா என்னை கூப்பிடவே இல்லையே. ஏன்னா ராஜா கூப்பிட்டா தான் போகணும், ராணியாக இருந்தாலும் ராஜா கூப்பிட்டால் தான் போகணும், இல்லைன்னா போ போனால் அவங்க மரணத்துக்காக சாகக்கூடியதான தண்டனையை பெறுவாங்க. பாருங்கள், அவங்களுக்கு மரண தண்டனை கிடைக்கும். அப்போது அதை சொல்கிறாங்க ராஜாத்தி. அதுக்கு மொர்தெகாய் சொல்கிறாரு, நீ இந்த காலத்தில், அதாவது நீ இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யறதுக்கு தான் இந்த ராஜாத்தியா நீ உயர்வு பெற்றிருக்கிறாயோ, அது யாருக்கு தெரியும். நல்லா அந்த வசனத்தை பாருங்க, அங்கே சொல்லியிருக்க பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச காரியம் அது. நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாக இருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமோ, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். பாருங்க, உன் நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவி செய்யும்படி தான் இந்த மாதிரி ஒரு காலம் உருவாகும். இந்த காலத்தில் நீ உதவி செய்யும்படி தான் உனக்கு இந்த ராஜாத்தியான இந்த ராணியான பட்டத்தை தேவன் உனக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத அவர் அங்கே சுட்டி காட்டுறாரு பாருங்க. இப்படி தாங்க உங்களுக்கும் எனக்கும். பாருங்க, நீங்கள் ஒருவேளை ஏதாவது ஒரு காரியத்திலிருந்து மக்களை தப்புவிக்கும்படியாகவோ அல்லது ஏதாவது ஒரு காரியத்துக்கு உதவி செய்யும்படியாகவோ நீங்கள் மேன்மையான இடத்துல இருக்கலாங்க. பாருங்க, நீங்கள் நல்ல வசதி படைத்த ஒரு நபராக இருக்கலாம், நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம். பாருங்க, நல்லா நீங்கள் எல்லாவற்றையும் கிரகயமாய் ஒழுங்குமாய் செய்யக்கூடிய நபராக இருக்கலாம். பாருங்க, நல்ல செல்வந்தராக இருக்கலாம். பாருங்க, எப்படிப்பட்ட உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியங்கள் என்னன்னு நீங்கள் யோசிங்கங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கா நீங்கள் இருக்கக்கூடிய நிலை என்னன்னு யோசிங்க. பாருங்க, நல்ல வசதியாக இருக்கலாம், நல்ல வசதி வாய்ப்பு, நல்ல பணத்தோட காரியங்கள் இருக்கலாம், புகழ் இருக்கலாம், நல்ல அதிகாரம் இருக்கலாம், நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கலாம் உங்களுக்கு. ஆனால் இதெல்லாம் நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காகவும் உங்களுக்காகவும் மட்டும் நீங்கள் வச்சிருந்து அதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா அதில் என்னங்க மேன்மை இருக்குது? ஆனால் அந்த பணத்தையோ அந்த செல்வாக்கையோ அந்த அதிகாரத்தையோ நீங்கள் ஏழை மக்களுக்காக உதவி செய்வதிலையும் இந்த மாதிரி தேவனை தேவனை பற்றி சொல்லக்கூடிய இந்த மாதிரியான ஊழியங்களுக்கு நீங்கள் கொடுக்கும் போது தேவன் உங்களை அந்த மேன்மையை உங்களிடத்திலிருந்து வரக்கூடியதான அந்த காரியத்தின் மூலமாக தேவன் எவ்வளோ மகிமைப்படுவார்னு பாருங்கங்க. பாருங்க, நான் சொல்லியிருக்கிற காரியம் நான் சொல்கிறதுனாலே நான் காணிக்கையை கேட்கிறேன் என்று நினைக்காதீர்கள். ஏனென்றால் பாருங்க, நான் ஒரு காரியத்தை உங்களிடம் சொல்கிறேன். தேவ ஜனங்கள், அதாவது தேவ ஜனங்கள் தேவனை பற்றி அறிவதற்காக தேவனால் ஒரு உந்துதல் கொடுக்கப்பட்டு எழுப்பப்பட்டவர்கள் தான் தேவனுக்கென்ற ஊழியக்காரர்கள். நான் சொல்வதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த நேரத்திலே நான் சொல்ல சொல்ல வேண்டும் என்பது தேவன் எனக்கு கொடுத்த விருப்பமாக இருக்கிறது. பாருங்கள், இந்த ராஜ மேன்மை உனக்கு கிடைத்திருக்கும் என்று எஸ்தர் சொல்கிறார் இல்லையா? எஸ்தரை பார்த்து மொர்தெகாய் சொல்கிறார். அதே போல நீங்கள் ஒரு நல்ல வசதி உள்ள அந்தஸ்துள்ள நபராக, நல்ல வருமானம் உள்ள நபராக இருக்கலாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் நல்ல செல்வ செழிப்புள்ள நல்ல வருமானம் சம்பாதிக்கக்கூடிய நபராக இருக்கலாம். நீங்கள் உங்கள் குடும்பத்தின் தேவைகள் நிறைவு செய்யக்கூடிய சகலவற்றிலும் சௌரியமாக இருக்கக்கூடிய நபராக இருக்கலாம். ஆனால் நான் ஒன்று மட்டும் உங்களிடம் சொல்லிக்கொள்ள விருப்பப்படுகிறேன். பாருங்கள், அதாவது உலக பிரகாரமான வேலையை செய்வதற்கு, அதாவது ஒரு ஆசிரியராகவோ ஒரு இன்ஜினியராகவோ ஒரு பேங்க் அதிகாரியாகவோ ஒரு ஜட்ஜாகவோ வக்கீலாகவோ டாக்டராகவோ இப்படி பல பல வேலைகள் இருக்குது இல்லையா? எல்லா வேலைகளும், பல் மருத்துவர், நிறைய வேலைகள் இருக்குது, எலும்பு முறிவு மருத்துவர், இப்படி பல உலக வேலைக்கான ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்கங்க. நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஆனால் தேவனுடைய காரியங்களை சொல்லக்கூடிய மக்கள், தேவனுடைய காரியங்களை தேவ மக்களிடம் உலக மக்களிடம் சொல்லக்கூடிய நபர்கள் மிக மிக குறைவுதான். நீங்கள் வென்றால் பாருங்கள், தேவ காரியத்தை மக்களிடம் சொல்லக்கூடிய நபர்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மிக மிக, அதாவது நான் சொல்கிறது உண்மையும் உத்தமமான ஊழியக்காரர்களை தான் நான் சொல்கிறேன். அப்போது தேவனுக்கென்று மக்கள் மீது உண்மையான மனதிலே ஒரு அவர்கள் மேல் பாரம் கொண்டு உண்மையாக ஊழியத்தை செய்ய வேண்டும், தங்களால் முடிந்தவரை அதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு, எப்படி மோசே காரியத்தை குறித்து நான் சொன்னேனோ, அவன் பாவ காரியங்கள் எல்லாவற்றையும், அதாவது எகிப்தினுடைய பொக்கிஷங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவ ஜ மக்களுக்காக தேவ காரியத்தை நிறைவேற்ற தன்னை ஒப்புக் கொடுத்தவர் போனாரோ, அதே போல உலக காரியங்களை விட்டுவிட்டு, உலகத்தில் வரக்கூடிய காரியங்களை விட்டுவிட்டு, நான் சொல்கிறேன், என்னை குறித்து நான் சொல்லிக் கொள்கிறேன், மற்றவர்களை சொல்ல வேண்டும். பாருங்கள், நன்றாக படித்திருக்கிறேன், ஆசிரியர் வேலை செய்திருந்தேன், எல்லாம் சரிதான், எல்லாம் இருந்தவள் தான் நான், வசதி வாய்ப்புள்ள குடும்பத்தில் பிறந்தவர் தான் நான். ஆனால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எல்லா காரியங்களும் செய்யும் போது என் மனதிலே ஒரு விதமான ஒரு குறைபாடு இருந்து கொண்டே தான் இருந்தது. என் மனதிலே ஒரு விதமான குறைவு, பாருங்கள், ஒரு விதமான நிம்மதி இல்லாத தன்மை, ஏதோ ஒன்று நான் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாமல் இருக்கிறேன், இதுதான் என் மனதிலே இருக்கக்கூடியது. நான் வேலை பார்த்தாலும் எனக்கு அதில் இந்த வேலையிலே ஒரு பூரணமான திருப்தி இல்லை. பாருங்கள், ஆசிரியர் தொழில் தான் எனக்கு மிக விரும்பிய தொழில். நான் சிறு வயதிலிருந்தே என்னை கேட்கிற எல்லோரும் நான் டீச்சராக வேண்டும், டீச்சராக வேண்டும் என்று தான் சொல்லிக் கொண்டிருந்தேன். அதற்கு தான் நான் படித்தும் இருக்கிறேன். நான் முன்னே சொல்லியிருந்தேன், என்னுடைய படிப்பு எம்ஏ, எம்ஃபில், எம்எட் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அப்போது என்னுடைய நான் ஆசிரியர் வேலை பார்த்து கொண்டிருந்தேன் என்றதையும் உங்களிடம் சொல்லிக் கொண்டு சொல்லி சொல்லியிருந்தேன் முன்பே. அப்போது எல்லாவற்றும் இருந்தாலும் கூட என்னுடைய இருதயத்திலே ஒரு விதமான, அதாவது ஏதோ ஒரு காரியத்தை நான் செய்ய தவறிக்கொண்டிருக்கிறேன் என்று தான் என்னை என்னுடைய உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தி கொண்டிருந்தது. ஆனால் தேவ காரியத்தை நான் செய்ய என்னை ஒப்புக் கொடுத்த போது, ஆனால் அதற்கு தேவையான பாருங்கள் பொருளாதாரம் என்னிடமாக இல்லை. ஏனென்றால் உலக காரியங்களில் நான் ஈடுபட்டிருந்தால், ஒரு வேளை வேலை செய்து கொண்டிருந்து நான் ஆண்டவரை பற்றி என்னால் முடிந்த அளவுக்கு சில காரியங்களை சில நபர்களை மட்டும் சொல்லியிருந்தால் அது வந்து ஒரு விதமாக வருமானத்தை நான் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறேன், ஏதோ என்னால் முடிந்ததை சொல்லியிருக்கிறேன் என்று அது வேறு விதமாக போய்விடும். ஆனால் முழுக்க முழுக்க அப்படிப்பட்ட காரியமே அல்ல. பாருங்கள், உலகத்துக்கான காரியங்கள் செய்யக்கூடிய ஆரிய நபர்கள் இருப்பார்கள். ஆனால் தேவ காரியத்தை செய்யக்கூடிய நபராக தேவன் தெரிந்தெடுக்கப்பட்ட சில நபர்கள் தான் இருக்கிறோம். அதில் நானும் ஒருவளாகத்தான் இருக்கிறேன். பாருங்கள், இந்த காரியம் தேவன் என்னிடத்திலே கொடுக்கும்போது எனக்குள் அநேக கேள்விகள் எழும்பி இருந்தது. என்னால் எப்படி முடியும், நான் பெண், எனக்கு யார் உதவி செய்வார் என்று அநேக குழப்பங்கள் இருந்தது. ஆனால் எல்லாவற்றின் மத்தியிலும் கூட தேவன் என்னோடு இருக்கிறார் என்ற அந்த நிச்சயமான உண்மையை கூட தான் நான் உறுதியாக பற்றி கொண்டு நான் தேவனுக்கென்று என்னை ஒப்புக் கொடுத்து அவர் காரியத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன். பாருங்கள், இப்போதும் கூட இந்த எஸ்தர் ராஜாத்தினுடைய அந்த அரண்மனையின் வாழ்வு எதற்காக என்றால் முழு யூத குலத்தையும் மீட்கிறதுக்காகத்தான் அந்த ராஜாத்தியாக உயர்த்தப்பட்டது. அப்போது அதே போல தேவனை பற்றி அறியாத மக்களுக்காக தேவனை பற்றி சொல்லவும், தேவனை அறிந்த மக்கள் இன்னும் தேவனுக்கென்று பலமாக எழும்பி நிற்கத்தக்கதாக தங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கத்தக்கதாக அவர்களை மாற்றவும் தான் என்னுடைய ஊழியத்தின் முதல் நோக்கமாக இருக்கிறது. அதனால் தான் நான் சொல்கிறேன், அதாவது தேவ காரியத்துக்கென்று ஒப்பு கொடுத்த என்னுடைய கையை பலப்படுத்த நீங்கள் உங்களால் முடிந்த காணிக்கையை நீங்கள் அனுப்பும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். பாருங்கள், உங்கள் காணிக்கை சிறிதோ பெரிதோ அது பற்றி அல்ல, நீங்கள் கொடுக்கிற இருதயத்தை தான் தேவன் பார்க்கிறார். அதனால் நீங்கள் தயவு செய்து உங்களுடைய GPay இப்போ எல்லோருக்கும் இருக்கும். நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே GPay நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய காணிக்கையை நீங்கள் அனுப்பி என்னுடைய கையை நீங்கள் திடப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் தேவ ஜனங்களுக்கு, அதாவது தேவ மக்களுக்கு என்று தேவ ஊழியக்காரர்கள் எழும்பும்போது முதலாவது அவர்கள் பாதிக்கப்படுகிற காரியம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால் பணம். இந்த பண தேவைதான் அவர்களுடைய முதலாவது பெரும் பிரச்சனையாக இருக்கும். பாருங்கள், உலக காரியமாக இருந்தால் எந்த வேலை செய்தாலும் பணம் கிடைக்கும். ஆனால் இந்த தேவ காரியத்தில் ஈடுபடுகிற மனுஷர்களை யாரும் சரியாக புரிந்து கொள்வதில்லை. ஏதோ பணத்திற்காகத்தான் நாங்கள் இந்த காரியங்களை பார்க்கிறோம். பணத்திற்காக என்றால் உலக காரியங்களை பார்த்திருக்கலாம். நான் முன்னாடி திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் படித்திருக்கிறேன், வேலை பார்ப்பேன், வேலை பார்த்து கொண்டிருந்தவள் தான், என்னால் வேலை பார்க்க முடியாமல் அல்ல. ஆனால் இவற்றை எல்லாவற்றிலும் மீறி தேவன் என்னை இந்த காரியத்துக்கு, அவருடைய காரியத்துக்கு உட்படுத்தும் போது, பாருங்கள், தேவ காரியத்துக்கென்று உட்படுத்தும் போது நான் அவற்றுக்கு கீழ்ப்படிவது மிக மிக முக்கியம் அல்லவா? அப்போ நான் தேவ காரியத்துக்கு கீழ்ப்படியும் போது தேவ ஜனமாகிய நீங்கள் எல்லோரும் என்னுடைய கையை திடப்படுத்துவது எவ்வளவு முக்கியமான காரியமாக இருக்கிறது பாருங்கள். அப்போது உங்களால் முடிந்த காணிக்கையை நீங்கள் அனுப்பும்போது அவற்றை கொண்டு தேவ காரியத்தை நான் சிறப்பாக செய்ய அது எனக்கு ஏதுவாக இருக்கும் என்று நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். பாருங்கள், அப்படிப்பட்ட காணிக்கையை நீங்கள் அனுப்பும்போது தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இது ஏதோ என்னுடைய தேவைக்காக என்னுடைய காரியத்துக்காக அல்ல, எனக்கு உண்ணவும் உடுக்கும் எனக்கு இருக்கிறது. இது தேவனை பற்றி மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இன்னும் அநேக காரியங்கள் இருக்கிறது. தேவ மக் பற்றி மக்கள் அறிந்து கொள்வதற்கு நீங்கள் உங்களுடைய காரியங்களை நீங்கள் சற்று செய்தீர்கள் என்றால் அது மிக மிக உதவியாக இருக்கும் என்றுதான் நான் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பாருங்கள், இங்கே எஸ்தர் ராஜாத்திடம் சொன்னது போல இங்கே அந்த ராஜ மேன்மை இதற்காக கிடைத்தது என்று சொல்லியிருக்கிறது போல இந்த மேன்மையான காரியம், இந்த வருமானம், இந்த செல்வம், இந்த அந்தஸ்து இவையெல்லாம் உங்களுக்கு ஏன் கிடைத்திருக்கிறது என்றால் தேவனுடைய காரியங்களை நீங்கள் உற்சாகமாய் கொடுக்கும்படி தான் அந்த காரியங்களை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும் என்று ஏற்படுத்தப்பட்டிருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படித்தான் உங்களை ஒப்புக் கொடுத்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். பாருங்கள், இப்படி சொல்லும் போது அப்போது எஸ்தர் ராஜாத்தி சொல்கிறது என்ன என்று பார்த்தீர்கள் என்றால், மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமல் குடியாமல் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள், நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாய் சட்டத்தை மீறி ராஜாவிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னால். பாருங்கள், அந்த யூத குலத்தை மீட்க அந்த மூன்று நாள் உபவாசத்தை எஸ்தர் ராஜாத்தி எடுக்கிறார். அதே போல மொர்தெகாயும் எடுக்கும்படியாக அங்கே சொல்கிறார். பாருங்கள், நான்காம் அதே போல நான்காம் அதிகாரத்திலே ஒன்று முதல் நான்கு வரை நாம் அங்கே பார்த்தோம். எல்லாவற்றையும் கேட்டு அங்கே பண்ணுகிறார். அது மட்டுமல்ல, இங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள்லாம் பார்த்தீர்கள் என்றால் அந்த நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நாலு, ஏழு, எட்டு, பதினொன்று, பதிமூணுலேருந்து பதினேழு இவற்றெல்லாம் நாம் பார்த்தோம். அது மட்டுமல்ல, எஸ்தர் எட்டாம் அதிகாரம் அஞ்சிலிருந்து எட்டு, ராஜாவுக்கு சித்தமாக இருந்தால் அவர் சமூகத்தில் எனக்கு கிருபை கிடைத்து ராஜ சமூகத்தில் நான் சொல்லும் வார்த்தை சரி என்று காணப்பட்டு அவருடைய கண்களுக்கு நான் பிரியமாக இருந்தால் ராஜாவின் நாடுகளெல்லாம் இருக்கிற யூதரை அழிக்க வேண்டும் என்று ஆமோத்தாவின் குமாரனாகிய ஆமான் எனும் ஆகாகியன் தீவினையை எழுதிய கட்டளையை சொல்லாமல் போகும்படி எழுதி அனுப்ப வேண்டும் என்று என் ஜனத்தின் மேல் வரும் பொல்லாப்பை நான் எப்படி பார்க்கக்கூடும், என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிக்கக்கூடும் என்றால். பாருங்கள், நீங்கள் எஸ்தர் புத்தகத்தை முழுவதும் நீங்கள் படித்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும், எஸ்தர் ராஜாத்தி ராஜாவிடத்தில் போய் தன்னுடைய காரியங்களை எப்படி அவர்கள் சரி செய்து கொள்கிறார்கள், யூத மக்களை எப்படி அவர்கள் விடுவித்தார்கள் என்று அங்கே பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, பன்னெண்டாம் வசனத்திலிருந்து பதினேழாம் வசனம் வரை பார்த்தீர்கள் என்றால் அங்கே சொல்லப்பட்டிருக்க காரியம் எல்லாவற்றையும் தேவன் அங்கே அந்த யூத குலத்திற்கு எதிராக எழுப்பப்பட்ட தீர்மானம் அனைத்தையும் ஒன்றுமில்லாமல் போய்விட்டு மொர்தெகாயை அங்கே அவர் மேன்மையாக உயர்த்துகிறார் என்பதை நாம் அங்கே பார்க்கலாம். பாருங்கள், எஸ்தர் ராஜாத்தின் உபவாசம் யூத குல மக்களை அங்கே விடுவிக்கக்கூடிய, சாவின் மரணப்பிடியிலிருந்து விடுவிக்கக்கூடியதான காரியத்தை கொண்டு வருகிறது. இன்று உங்களுடைய என்னுடைய உபவாசம் யாரை மீட்கக்கூடியதாக இருக்கிறது, என்ன காரியத்தை செய்யக்கூடியதாக இருக்கிறது என்பதை சற்று நாம் சிந்தித்தால் நலமாக இருக்கும்.
பாருங்கள், நான் முன்னாடி சொன்னது போல நீங்கள் கொடுக்கும்படி உங்கள் கையை நீங்கள் ஸ்திரப்படுத்துங்கள். ஊழியத்துக்கு என்று கொடுங்கள். தேவனாம் மகிமைப்படும்படியான காரியத்தை செய்யுங்கள். இந்த ஊழியத்தில் உள்ள வல்ல காணிக்கை மூலமாக, நீங்கள் கொடுக்கின்ற காரியங்கள் மூலமாக அநேக மக்களுக்கென்று கொடுக்கக்கூடியதான, அதாவது இந்த காரியத்தின் மூலம் வைத்து மக்களுக்கென்று தேவ நாமத்தை சொல்லக்கூடியதான காரியங்களை செய்வதற்கும் அவர்களுடைய வழி நடத்துவதற்கும் அது உதவியாக இருக்கும் என்று தான் நான் கேட்கிறேன். எல்லாவற்றிலும் கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.